இரண்டு நாட்களுக்கு முன்னர் நான் பதிவு செஞ்ச காணொலியில் குறிப்பிட்டிருப்பேன், பவானி ஆற்றில் தூண்டில் போட்டு மீன்கள் பிடிக்கலான் இருக்கிறேன்னு. தூண்டில் போட்டு பிடிச்சது தான் இந்த சிற்றின மீன்கள். நான் தூண்டில் தேர்ந்தெடுத்தது, இரையாக போட்டது எல்லாமே சிறிய மீன்கள் பிடிக்கிறதுக்கானதாக தான் அமைஞ்சுது. இந்த ஃபிலமென்ட் பாப்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான் பெரிய அளவு, இதற்கு மேலே அதிகமாக வளராது. இந்த மீனோட பெயர் தெரிஞ்சால் கண்டிப்பாக குறிப்பிடுங்க. நான் ஏற்கனவே இந்த மீனை பிடிச்சிருக்கேன் ஒரு இரண்டு முறை, ஆனால் இதற்கான சரியான தமிழ் பெயர்லாம் தெரியாது. இந்த ஃபிலமென்ட் பாப்ஸில் ஒரு அஞ்சு மீன் நான் தூண்டில் போட்ட இடம்ங்கிறது இதுதான். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து அடிக்கு வந்து தூண்டிலை வீசி வீசி பிடிச்சிட்டு இருந்தேன். கூட யாரும் உதவிக்கல, இல்லைனா இன்னும் கொஞ்சம் கேமரா வச்சு தெளிவாக காணொலி முழு காணொலியாக பதிவு பண்ணியிருக்கலாம். மீன்கள் எப்போல்லாம் தூண்டில் மாட்டுச்சோ அதை மட்டும் இந்த காணொலியில் இணைச்சிருக்கேன். மற்றவர்களெல்லாம் கிலோ கணக்கில் மீன்கள் பிடிச்சிட்ருக்காங்க. ஆனால் நான் இப்போ தான் முதல் முறை முயற்சி செய்கிறேன். அதற்கான வாய்ப்பும் இப்போ தான் அமைஞ்சுது. வரும் நாட்களில் இன்னும் பெரிய தூண்டிலை பயன்படுத்தி ஆழப்பகுதியில் இருக்கிற பெரிய மீன்களை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இன்றைக்கி நம்ம பிடிச்சதுங்கிறது இந்த ஐந்து மீன்கள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் பொதுவாக தூண்டில் மீன்கள் வளர்க்கறதுக்கு ரொம்ப நாள் உயிரோடு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் ஒரு நாள் வச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.